AK உடைய AK64 படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்தை பத்தி இப்ப ரீசெண்டா நம்ம AK ஒரு விஷயம்னு சொல்லியிருந்தாரு. அதை கேட்டோன்னே நம்ம AK fans எல்லாம் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. அதாவது இந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜான்வரி மந்த்ல இருந்து வரும், அந்த ஜான்வரி மந்த்ல இருந்து படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி AK வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த நியூஸை கேட்டோன்னே AK fans எல்லாம் பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா நவம்பர் மந்த்ல அப்டேட் வரும்னு சொன்னீங்க, இப்ப AK வந்துட்டு ஜான்வரி மந்த் தான் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, என்ன ஏது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா அந்த இன்டர்வியூ AK வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து கொடுத்திருக்காரு. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை இப்ப வரலாம் அப்படிங்கிற பிளானே பார்த்தீங்கன்னா இவங்க 10 நாளைக்கு முன்னாடி தான் பண்ணியிருக்காங்க. அந்த நியூஸை தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இந்த நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல இந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ இந்த பிளானே வந்து பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு முன்னாடி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஃபைனலா என்னதான் ப்ரோ ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாசம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் இருக்குங்க. இந்த மாசம் என்ன, இந்த வாரமே பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து காத்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த வாரத்துல AK64 படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்ப வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது எப்ப வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஏகேவோட படத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே டேட்டு டைம்லாம் சொல்லி ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. எப்ப வேணாலும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதே பேட்டர்னை தான் இந்த AK64 படத்துக்குமே பண்ண போறாங்க. ஸோ இது போக இந்த AK64 படத்தை பத்தி ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்குங்க. அதாவது படத்துடைய கேஸ்டிங் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. கேஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஆக்ட்ரஸ் சுவாசிகா அவங்க வந்து நடிக்கிறாங்க. அண்ட் படத்துல ஃபீமேல் வந்து பார்த்தோன்னா ஸ்ரீலீலா அவங்க தான் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அண்ட் மோகன்லாலுமே பார்த்தோன்னா இந்த படத்துல நடிக்கிறாரு. அவர் வந்து ஜான்வரி மந்த் படத்துக்கு வந்து டேட் கொடுத்திருக்காரு. ஸோ இது போக இந்த படத்துல இன்னொருத்தருமே நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுதாங்க பயங்கர சர்ப்ரைஸா இருக்கு. அதாவது இந்த AK64 படத்துல பாத்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்டான ரோல் ஒன்று இருக்காமா. அந்த ரோல்ல நடிக்கிறதுக்காக actor Raghava Lawrence and Vijay Sethupathi இவங்க ரெண்டு பேர்கிட்ட டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்குங்க. ஸோ இப்போதைக்கு raghava lawrence கிட்டையும் விஜய் சேதுபதி கிட்டையும் டாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துல யார் ஓகே சொல்றாங்களோ அவங்க வந்து AK64 படத்துல அந்த ரோல்ல நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தவங்க படத்துல நடிக்க தான் போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஒரு மாதிரி இந்த படத்தோட கேஸ்டிங்கா வந்து பாத்தீங்கன்னா மாசா இருக்குங்க. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த AK64 படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரமே வந்துரும். ஸோ இந்த மாசம் எண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஏகேவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜான்வரி மந்த் படத்தோட ஷூட்டிங் வந்து ஜாயின் பண்ணுவாரு. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Jailer 2 படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்தோட கோவா ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப போயிட்டு இருந்தது இல்லையா. நம்ம கூட சொல்லியிருந்தோம் இந்த ஷெடியூல்ல தான் நிறைய வந்து ஷூட் பண்ண போறாங்க, நிறைய முக்கியமான சீன்ஸ் எல்லாம் ஷூட் பண்ண போறாங்க, இன்க்ளூடிங் படத்துடைய கிளைமேக்ஸுமே அங்கதான் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அந்த கோவா ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டாங்க. சூப்பர் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வந்துட்டாரு. ஸோ இந்த கோவா ஷெடியூல்ல பார்த்தா ஆக்டர் எஸ்ஜே போர்ஷனுமே எடுத்து முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ படத்துக்கான அடுத்த ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாசம் எண்டில் ஸ்டார்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி அதுதான் படத்தோட ஃபைனல் ஷெடியூலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது போக இந்த படத்தை பத்தி லேட்டஸ்டா வர நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்த நியூஸ் தான். இந்த படத்துல ஆக்டர் பாலையா அவர் வந்து கேமியோ பண்ண போறாரு, ஒரு கன்ஃபார்மா இந்த படத்துல கேமியோ பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே நியூஸ்ல வந்தது. ஆனா இப்ப வர நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலையா இந்த படத்துல கேமியோ பண்ண போறது கிடையாது, இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து அவர் விலகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்குங்க. ஸோ அவர் ஏன் இந்த ப்ராஜெக்ட்ல நடிக்கல என்ன ஏது அப்படிங்கிறது கிளியரா தெரியல. ஆனா இப்போதைக்கு பாலையா இந்த படத்துல கேமியோ பண்ண போறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஸோ இப்போ அந்த பாலையாவுடைய கேமியோக்கு பதிலா இந்த பாலையாவோட கேரக்டர்ல இன்னொருத்தர் நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஆக்டர் ஃபகத் ஃபாசில் அவர் வந்து இப்ப அந்த பாலையா ரோல்ல நடிக்க போறாரு, கேமியோ பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. படத்துடைய அடுத்த ஷெட்யூல்ல அந்த கேமியோ போர்ஷனை ஷூட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத காமெண்ட்ல சொல்லுங்க. kanchana 4 படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்கு. படத்துடைய 70% ஷூட்டிங்கை இப்போ வரைக்கும் முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு பிரேக் ஒன்று விட்டுருக்காங்க. அதற்கான காரணம் இப்ப லாரன்ஸ் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஸ் படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ பென்ஸ் படத்தோட ஷெட்யூல் முடிஞ்ச உடனே இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா kanchana 4 படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாசம் எண்டில் ஒரு ஷெட்யூல் பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த kanchana 4 படத்துல யார் யாரெல்லாம் நடிக்க போறா அப்படிங்கிற ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. ஐ மீன் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்கா அப்படிங்கிற அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி பூஜா ஹெக்டே அண்ட் நோரா ஃபத்தேஹி இவங்க ரெண்டு பேரும் படத்துல இருக்காங்க. ஸோ பூஜா ஹெக்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த kanchana 4 படத்துல ஒரு வில்லேஜ் கேர்லா வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த அவங்களோட லுக்குமே வந்து நார்மலா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த வில்லேஜ் கேர்லா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி லுக்ல தான் இருக்க போறாங்களாமா. நோரா ஃபத்தேஹி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிட்டி கேர்லா வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது போக இந்த படத்துல கேஸ்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா ரெடின் கிங்ஸ்லி அவர் வந்து படத்துல நடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அதே மாதிரி அனந்தராஜ் அவருமே பார்த்தோன்னா படத்துல நடிச்சிருக்காரு. ஸோ இது போக தேவதர்ஷினி அவங்களுமே படத்துல நடிச்சிருக்காங்க. காஞ்சனா சீரீஸ்ல அவங்க இல்லாமலையா. ஸோ இந்த மாதிரி இப்போ வரைக்கும் இந்த ஆர்டிஸ்ட்லாம் படத்துல நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது போக இந்த படத்துல நிறைய பேர் நடிக்கிறாங்க. ஆனா அவங்களோட போர்ஷன்ஸ் எல்லாம் போக போக அடுத்த ஷெட்யூல்ல எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த kanchana 4 படத்துக்கான ஷூட்டிங் வந்து இன்னும் 30% பேலன்ஸ் இருக்கு. இந்த வருஷம் எண்டுக்குள்ள அதை முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தோட ரிலீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அடுத்த வருஷம் சம்மருக்கு தான் ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். chiyaan vikram chiyaan 63 படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெருசாக தான் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. போடி கே ராஜ்குமார் அவர் தான் படத்தை டைரக்ட் பண்றாரு. ஸோ இந்த படத்தை பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் இல்லையா. ஸோ இது போக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இந்த படத்துல ஆக்டர் சத்யராஜ் அவர் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ இந்த படத்துல யாரு ஹீரோயினி ரோல் பிளே பண்ண போறா அப்படிங்கிற ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் மீனாட்சி சௌத்ரி அவங்க தான் இந்த படத்துல ஃபிலிம் லீட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அவங்க வந்து பார்த்தா இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, அவங்க கிட்ட டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாசம் டிசம்பர் மந்த்தா ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ டிசம்பர் ஸ்டார்டிங்லயோ அல்லது டிசம்பர் மிடிலையோ படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்குள்ள படத்தோட ஷூட்டிங் வந்து முடிச்சிருவாங்க. ஸோ முடிச்சுட்டு அடுத்த வருஷம் செகண்ட் ஹாஃப்ல படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் மூவி டே வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஒரு ஃபெஸ்டிவல் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாமா. அது எந்த ஃபெஸ்டிவலுக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க என்ன ஏது அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்து கிளியரா தெரியல. ஆனா கண்டிப்பா ஒரு ஃபெஸ்டிவல் ரிலீஸ் தான் பிளான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆக்டர் விஜயோடைய சன்னானா jason sanjay எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருடைய முதல் திரைப்படத்தை சந்தீப் கிஷனை வச்சு டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே முடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ இந்த மாசம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ அது கூடவே பார்த்தீங்கன்னா படத்துடைய டைட்டிலுமே ரிவீல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த மாசம் எண்டுக்குள்ள ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் கரெக்டா எப்போ ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது கிளியரா தெரியல. ஸோ இது போக இந்த படத்துடைய டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் டைட்டிலா தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 டைட்டில் வந்து சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுல ஏதாச்சும் ஒரு டைட்டில ஃபிக்ஸ் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் இந்த படத்தோட ரிலீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் மார்ச் மந்த் ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இது வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இது போக இந்த படத்துடைய கதை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு யூனிக்கான கதையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. இந்த படத்துடைய கான்செப்ட் வந்து ஒரு யூனிக்கான கான்செப்டா இருக்கும். அந்த ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமா தான் இது வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ jason sanjay வந்து முதல் படத்திலே ஒரு டேரக்டரா ஜெயிப்பாரா என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத காமெண்ட்ல சொல்லுங்க. ntrneel ப்ராஜெக்டா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ சோசியல் மீடியால இந்த படத்தை பத்தி ஒரு நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த படம் வந்து ஒரு 2 பார்ட்ஸ் பிலிமா தான் வரப்போகுது. லைக் இந்த KGF Salaar மாதிரி பிரசாந்த் நீல் வந்து இந்த படத்தையுமே 2 பார்ட் பிலிமா தான் எடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி நம்மளுக்கு கிடைச்சிக்கிற நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து 2 பார்ட் பிலிம்லாம் கிடையாது. பிரசாந்த் நீல் வந்து இந்த படத்தை ஒரே பார்ட்டா தான் எடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் லாஸ்டா எடுத்த சலார் படம் வந்து சரியா போகல, ஒரு மிக்ஸ் ரிவ்யூஸ் அப்படிங்கிறதான வந்து இருந்தது. ஸோ அதே மாதிரி இந்த படத்தையும் பண்ணிடுவேனா, ஒரே பார்ட்டாவே எடுக்கலாம், பேட்டர்னை மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காராமா. ஸோ அதனால இந்த படம் வந்து 2 பார்ட்லாம் கிடையாது, ஒரே பார்ட்லேயே முடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. ஸோ இப்போ இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஜூன் மந்த் 25ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.